ஏன் இப்படி இந்த பாத்தி பாத்தி, அதாவது சும்மா சிமெண்ட்டை வச்சு போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து கெட்டி நிற்கணும் அப்படிங்கிறதுனால. தண்ணி வந்து கெட்டி நின்றுச்சுன்னா காங்கிரீட்டுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும் நல்லா. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவிலே நம்ம வீடும் ஓரளவு ஹைட் ஆயிடுச்சு. நம்மளோட செல்ல குட்டிலாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. இப்போ சூம் பண்ணி காட்டுறேன். டா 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 பாருங்கள், ரொம்பவே கஷ்டங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதமாகவே கூடு இல்லாமல் தன்னந்தனியாக தவிச்சிட்ருக்குது இந்த புறா. இதுக்கு ஜம்முன்னு ஒரு கூடு கட்டி கொடுத்துருவோம் கூடிய சீக்கிரம். சரி, ஓகே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் தண்ணி பாய்ச்சிட்டு அடுத்த வேலைகளை வந்து பார்க்கணும். பாய் பாய், சி யூ. டா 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 டா.